ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது Navamooligaiyagaத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். வர 9ஆம் தேதி அன்னைக்கு வருது. 8ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 5 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின ப்ரொசீஜர் என்ன, எப்படி, என்ன மாதிரி ரூல்ஸ் எல்லாமே வந்து நல்லா தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற அந்த வீடியோ வந்து டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு நாளைக்கு வந்து அமாவாசை இருக்குது, அது இன்னைக்கிலேருந்து தொடங்குது. சரிங்களா? ஸோ அமாவாசை காரியசித்தி நேரத்துக்கான வீடியோ இது. உங்களுக்கு தெரியும், நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட காரியசித்தி நேரம்ங்கிறது எவ்வளோ பேத்துக்கு கை கொடுத்துருக்கு, எவ்வளோ பல மேஜிக்கெல்லாம் நடந்திருக்குங்கிறது தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க சிஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஸோ புதுசாக வரவங்களும் இந்த காரியசித்தி நேரம் என்னங்கிறது தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்பிலிருந்து சொல்லப்பட்ட பல விஷயங்கள் பல பேத்துக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கு. ஸோ இந்த 1 மணி நேரம் அந்த காரியசித்தி நேரம் எப்போ வருதுங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். டைமிங்ஸ் எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த 1 மணி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர் கரெக்டாக தெரியும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் அந்த ஒரு சில நேரத்தில் கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி செஞ்சு நீங்கள் வச்சாதான் அதற்குண்டான ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதையும் பார்த்தரலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜிம்மா. இப்போ தான் நான் வந்து நவமூலிகாக என் மகனுக்காக அனுப்பிச்சி விட்டேன். ஒர்க்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க, ஆனால் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு. இந்த அனுப்பிச்ச விட 1 மணி நேரத்துக்குள்ளேயே அம்மா கால் லெட்டர் வந்துடுச்சு. அம்மாவோட மகிமையோ மகிமை, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அழுக தான் வருது, சந்தோஷத்தில் அழுக தான் வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. Thank you ராஜியம்மா, thank you.
நன்றி சகோதரி, கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. கொடுத்த உடனே வந்து உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்துட்டு எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க கேட்ட காரியம் வந்து நல்லபடியாக நடந்து பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இவங்களுக்காக நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதை மாதிரி எவ்வளோ கஷ்டப்படுற மக்கள் வயநாட்டிலலாம் ரொம்ப இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோவில் சொல்லிகிட்ருக்கோம். எல்லாருக்காக வேண்டியும் வேண்டிக்கோங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி ஒரு சுமூகமான சூழ்நிலைக்கு வரணும். இயற்கை ஆண்டவன் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அமைதி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். மனசார எல்லாரும் வேண்டிக்கோங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு. அது மாதிரி இப்போ வந்துட்டு டைமிங்ஸ் பார்த்துடலாங்க. அமாவாசை டைமிங்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் இல்லையா? இன்றைக்கி 3ஆம் தேதி, ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை, இன்றைக்கி ஈவினிங் 4:56க்கு உங்களுக்கு தொடங்குது.
அப்போ தொடங்கி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 5:32க்கு அமாவாசை தேதி முடியுது. ஸோ இந்த டைமிங் முடியறக்குள்ளே நம்ம வந்துட்டு எல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், அதாவது இன்றைக்கி ஆடி 18, அதனால் நீங்கள் ஆடிப்பெருக்கு செய்கிறவங்க வீட்டில் என்னென்ன செய்யணுமோ நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கோங்க. நம்ம அமாவாசை தேதியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நீங்கள் பர்சனலாக ஏதாவது வேண்டியிருக்கலாம், இல்லை ஏதாவது செய்யணும்னு நினச்சிருக்கலாம். அந்த டைமில் செய்ய வேண்டியது என்னவோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கோங்க. காரிய சித்தி நேரம் எப்போ வருது அப்படிங்கிற டைமிங் சொல்கிறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு, அதாவது நாளைக்கு 11:45லேருந்து 12:45 வரை இருக்குது. சரிங்களா? 11:45 to 12:45 இந்த 1 மணி நேரம் காரிய சித்தி நேரத்துக்கான டைமிங். ஸோ இந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காரிய சித்தி நேரம் எந்த ஒரு ரூலுமே இல்லாதது, அதாவது நாளைக்கு வருது. நீங்கள் ஏன்னா சில நேரம் வந்து நாளைக்கு அமாவாசையில் இருக்குது, நான்வெஜ் சாப்பிட்ட சிஸ்டர் வீட்டில் பூஜை பண்ணாங்க, எல்லாம் படையிலலாம் போட்டாங்க, சாப்பிட்டுட்டோம், இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்கிறது உண்டு. சிலர் வந்து நான்வெஜ் இல்லாமல் செய்வாங்க. இதற்கு வந்துட்டு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் ஆகிருக்கீங்க, நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படிலாம் எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் தாராளமாக இந்த விஷயத்தை வந்து செய்யலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் வீட்டு ஹால்லையோ உட்காந்துக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னா 7 எலுமிச்சம்பழம் வந்து நமக்கு வேணும். சரிங்களா? 7 எலுமிச்சம்பழமும் கரை இல்லாததாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெட் கலர் பெண்ணோ அல்லது ப்ளூ கலர் பெண்ணோ ஏதாவது ஒரு பென் எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு தேவை. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே போல் 7 எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் செஞ்சு வைக்கணும். சரிங்களா? 7 எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் செஞ்சு வைக்கணும். எப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ மனசார நீங்கள் வராகி அன்னையை நல்லா வேண்டிக்கோங்க. காரிய சித்தி நேரத்தில் நாங்கள் கேட்குறது அப்படியே நடக்கணுங்கிறது நல்லா வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி 7 எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம காரிய சித்தி நேரத்தில் நம்ம செய்ய போகிறோம். காரிய சித்தி நேரம் டைமிங்கும் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரை இல்லாத ஒரு எலுமிச்சம்பழமாக இப்படி எடுத்துட்டு, இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தோட மேல் பகுதி அடிப்பகுதி உங்களுக்கு தெரியும் இல்லையா? கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அது மேலே, இப்போ இது கீழே, இந்த மாதிரி மேல் பகுதி கீழ்ப்பகுதி. இப்போ இந்த மேலே கீழே இந்த 2 இடத்துல தான் வந்துட்டு நம்ம என்ன செய்யணுங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ரெட் கலர் பென் வந்து எடுத்திருக்கேன். அதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக வேண்டி, அது நல்லா கிளியராக தெரியணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஒரு ரெட் கலர் பென் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ப்ளூ கலர் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ப்ளூ கலர் பெண்ணை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரெட்டு, ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தோட மேல் பகுதியில் அதாவது மேலே, சரிங்களா? இந்த மேலே நான் சொன்னேன் இல்லைங்களா, மேலே கீழே கை வச்சு காமிச்சேன் இல்லைங்களா? எலுமிச்சம்பழத்தை நீங்கள் க்ராஸாக இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேலே கீழே எது அப்படிங்கிறது. சும்மா ஜஸ்ட்டு வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் வந்துட்டு இந்த மேல் பகுதியில் நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ ஒரு ட்ராயிங் வரைஞ்சி அதில் இந்த நம்பரை எழுதணும். காரிய சித்தி நேரத்தில் இந்த காரிய சித்தி நம்பரை எழுதி நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் நடத்தி காமிக்கும். இப்போ ஜஸ்ட்டு இந்த கிராஸ் சிம்பிள், சரிங்களா? இந்த கிராஸ் சிம்பிளை ஃபஸ்ட்டு வந்து வரையணும். அந்த மேலே இருக்க இடத்துல கிராஸ் சிம்பிள் வந்து வரையணும். உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன், தெரியுதான்னு தெரியல. உங்களுக்கு வரைஞ்சி முடிச்சுட்டு கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். கிராஸ் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு பெருக்கல் குறி மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணணுன்னா 7575 இந்த நம்பரை அந்த கிராஸ் பண்ண அந்த கேப்குள்ளெல்லாம் நம்ம ஃபில் பண்ணணும், சரிங்களா? நல்லா மனசார வேண்டிட்டு இந்த விஷயத்த பண்ணுங்கள். நீங்கள் எது நினைக்கணும் எது நடக்கணும்னு நினச்சி வேண்டுறீங்களோ அது நடந்துரும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு இந்த விஷயத்த பண்ணுங்கள். இப்போ அந்த கிராஸ்குள்ளெல்லாம் அந்த நம்பரை நம்ம ஃபில் பண்ணியாச்சு. 7575 இப்படி வந்து ஃபில் பண்ணியாச்சு. இது வந்துட்டு மேலே இருக்கிறதுல வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மேலே எழுதியாச்சு. இப்போ கீழே, இப்போ இந்த கீழே இந்த இடத்துல என்ன பண்ணணும், அந்த நம்பரை மட்டும் நம்ம எழுதணும். 7575. உங்களுக்கு நம்பர் நான் எழுதுறது தெரியுதான்னு தெரில, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி வேணாலும் கொஞ்சம் காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அப்போ தான் டவுட் இல்லாமல் தெரியும். 7575 இப்படி எழுதி இதை என்ன பண்ணணும்னா அப்படியே வச்சுருங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் செய்கிறனாலும் செய்யலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஹாலில் பெட்ரூமில் உட்காந்து செய்கிறனாலும் நீங்கள் செய்யலாம். கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்து செய்யுங்க, சரிங்களா? இப்படி வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தில் எப்படி செஞ்சோமோ இதே மாதிரி 7 எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் செய்யணும். இதே மாதிரி தான் சேம் 7 எலுமிச்சம்பழத்துலையும் இதில் வரைஞ்ச மாதிரியே 7 எலுமிச்சம்பழத்துலையும் நீங்கள் என்ன விஷயம் நடக்கணுமோ அதை மனசார வேண்டிட்டு 7லேயுமே அந்த காரியசித்தி நேரம் முடியறதுக்குள்ளே 7லேயுமே நீங்கள் இப்படி எழுதி வைக்கணும். எழுதி நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஷெல்ஃபில், உங்கள் பெட்ரூமில், எங்கேயாவது வீட்டில் ஏதாவது ஒரு பக்கம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வைக்கலாம். இப்படி நீங்கள் எழுதி வைக்கிறது, காரியசித்தி நேரத்தில் நீங்கள் எழுதி வைக்கிறது 24 மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கொடுக்கும். இது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க, என்ன பிரச்சனைன்னு என்ன பண்ண போகிறோன்னு தெரியாதவங்க யாராக இருந்தாலும், நடக்காதுன்னு நீங்கள் விட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் இந்த காரியசித்தி நேரத்தில், அமாவாசை காரியசித்தி நேரம் ரொம்ப பவர்ஃபுல். வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த காரியசித்தி நேரத்தில் நீங்கள் இப்படி எழுதி வச்சு பாருங்கள், 24 மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கிடைச்சே தீரும், சரிங்களா? இப்படி 24 மணி நேரத்தில் உங்களுக்கு விடை கிடைச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலனாலும் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நம்புங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த நம்பரையும் உங்களுக்கு ஜூம் பண்ணி நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் எல்லா எலுமிச்சம்பழத்துலையும் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இப்போது இந்த 7 எலுமிச்சம்பழத்தையும் இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, டெய்லியும் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டே நீங்கள் வெளியே போடணும். அதாவது நாளைக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது வீட்டிலையே இருக்கட்டும். அடுத்த நாள்லேருந்து டெய்லியும் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் வீட்டில் 4 புறமும், அதாவது வீட்டோட 4 மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்குள்ளே அந்த 4 மூலையிலும் ஜஸ்ட்டு வச்சு எடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தோட தலையும் சுற்றி எடுங்க. இப்படி நீங்கள் செய்யும் போது உங்கள் வீட்டில் ஏதாவது தடங்கள் இருந்துச்சு, வாஸ்து ரீதியாக கூட ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது தடங்கள் இருக்குது, இப்படியெல்லாம் இருந்துச்சுனாலும் அது எப்பேற்பட்ட விஷயத்தையும் சரி பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி கேட்டிங்களோ அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தை இப்படி செய்யுங்க. இப்படி டெய்லியும் ஒரு எலுமிச்சம்பழத்தை இதே மாதிரி உங்கள் வீட்டோட 4 மூலையிலையும் வச்சு எடுத்து எல்லாத்தோட தலையும் சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் போடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி டெய்லி ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த 7 எலுமிச்சம்பழத்தை டெய்லி நீங்கள் சுற்றி எடுத்து போடுறக்குள்ளையாச்சு நீங்கள் கேட்குற விஷயம் நடந்தே தீரும். சரிங்களா? அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரம் தான். நீங்கள் இந்த காரிய சித்தி நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டா போதும். அந்த லெமனை வந்து தூக்கி போடுறதுக்கு எந்த ஒரு டைமிங்கும் கணக்கு இல்லை. நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறீங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போய் நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் போட்டுட்டு போயிடலாம். சரிங்களா? இல்லை ஈவினிங் போடுறனாலும் ஈவினிங் போடலாம். அதுக்கு வந்து டைமிங் கிடையாது. அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியே போடுறதுக்கு டைமிங் கிடையாது. இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ரொம்ப பவர்ஃபுல். எப்படி உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிதுங்கிறத கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.